டியர் குட்டீஸ், இன்னைக்கு விடுதலை நற்செய்தி மூலமாக ஏசப்பா உங்களோட பேசி உங்களுக்கு பொருளாசையிலிருந்து விடுதலை தர போகிறாங்க. நாம் எந்த பொருள் மேலேயும் ரொம்ப ஆசை வைக்கக்கூடாது. நமக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் வச்சுருக்கணும். எல்லா பொருளும் எனக்கு வேணும்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. ஒரு வண்டியில் எவ்வளவு பொருட்களை ஏற்ற முடியுமோ அவ்வளவு பொருட்களை தான் ஏற்றணும். அதுக்கு மேலே ஏற்றுனா என்ன நடக்கும்? வண்டி நகராது. அது மாதிரி தான் நமக்கு தேவையில்லாத பொருட்களை எல்லாம் நம்மக்கிட்ட வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் மேற்கொண்டு முன்னேற முடியாமல் தவிப்போம். நாம் இந்த பூமிக்கு வரும்போது எந்த பொருளையும் கொண்டு வரல. நம்ம திரும்பி ஏசப்பா கிட்ட போகும்போதும் எந்த பொருளையும் கொண்டு போக போகிறதில்ல. அப்புறம் ஏன் இந்த பொருட்களோட போராடுறோம்? தேவைக்கு மீறி பொருட்கள் மேலே ஆசை வச்சுருக்கிறதும் விக்கிரக ஆராதனை தான் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. அவரை நாம் மறந்துட்டு பொருட்கள் மேலே ஆசை வச்சு அதையே ஆராதிக்கிறதா சொல்கிறாங்க. சவுல் ராஜா ஏன் அபிஷேகத்தை இழந்தான் தெரியுமா? ஏசப்பா வேண்டான்னு சொல்லி அழிக்க சொன்னதையெல்லாம் அழிக்காமல் பொருட்கள் மேலே கண்ணாக இருந்து கொள்ளையடித்தான். அதனால தான் அவன் ராஜ அபிஷேகத்தையே இழந்தான். ஒரு ராஜாவுக்கே இந்த நிலைன்னா பாருங்க, கடைசியில் அவன் ஒரு பொருளும் நாடும் இல்லாமல் அழிஞ்சு போனான். பொருளாசை நம்மளை ஏசப்பா கிட்ட இருந்து ரொம்ப தூரப்படுத்துது. நிறைய சின்ன பிள்ளைங்க ஒரு பென்சிலுக்கு பதிலாக 10 பென்சில் வச்சுருக்காங்க. இப்படி தான் பொருளாசை ஆரம்பிக்குது. விக்கிரக ஆராதனையும் வருது. இதிலிருந்து கட்டாயம் விடுதலை வேணும் இல்லையா? உங்களுக்கு தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா பொருளாசையிலிருந்து கட்டாயம் விடுதலை கிடைக்கும். இன்னொரு விடுதலை நற்செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.